வணக்கம். இந்த சொற்களை கவனியுங்கள். எத்தனை, இத்தனை, அத்தனை. இந்த அத்தனை சொற்களையும் கவனிங்க. அத்தனை சொற்கள் என்றால் எல்லா சொற்களும். உனக்கு எத்தனை வயது? உனக்கு எத்தனை வயசு? அத்தனையும் உன்னுடைய வீடுகளா? இத்தனை பெயரா இவனுக்கு? இத்தனை வயதா இவனுக்கு? இந்த மூன்று சொற்களும் என்ன பொருள் குறிக்கின்றன? இது ஆங்கிலத்துல எத்தனைன்னா how many கேட்கிறோம் இல்லையா? எண்ணிக்கை அளவுல வரும்போதுதான் இந்த எத்தனை, அத்தனை, இத்தனை. மிக சரியாக அதை கவனிக்கணும். எண்ணிக்கை அளவுல சொல்லுகிற போதுதான் இந்த மூன்று சொற்களும் பயன்படும். இன்னொரு மூன்று சொற்கள் இருக்கின்றன. இதை போட்டு சில பேர் குழப்பிட்டு இருக்காங்க. அந்த மூன்று சொற்களை இப்ப பாருங்க. எத்துணை, அத்துணை, இத்துணை. இந்த மூணு நல்லா கவனிக்கணும். இந்த மூன்று சொற்களுக்கும் பொருள் வேற. இது அத்துணை அப்படின்னா அந்த அளவு, how much, இந்த அந்த அளவு மச்சுன்னு சொல்றோம் இல்லையா, மெனி இல்ல மச்சுன்னு அளவை குறிக்கணும், எண்ணிக்கையை குறிக்காது. அத்துணைன்னா அந்த அளவு, எத்துணைனா எந்த அளவு, இத்துணைனா இந்த அளவு. என் மீது உனக்கு இத்துணை அன்பா, இத்தனை அன்பான்னு கேட்கக்கூடாது. என் மீது உனக்கு இத்தனை அன்பான்னு கேட்காம இத்துணை அன்பா, இவ்வளவு அன்பா. அது அவன் மீது உனக்கு அத்தனை காதலா இல்ல, அத்துணை காதலா, அவ்வளவு காதலா. அப்போ அவ்வளவு, எவ்வளவு, இவ்வளவு என்பதுதான் இந்த அத்துணை, இத்துணை, எத்துணைன்னு குறிக்கும். அவ்வளவு, அவ்வளவு என்றால் அத்துணை, இவ்வளவு என்றால் இத்துணை, எவ்வளவு என்றால் எத்துணை. இந்த அத்தனை என்பதையும் அத்துணை என்பதையும் ஒரே பொருள்ல பயன்படுத்துவது தவறு. இப்ப இதே நேரத்தில் இன்னொரு சொல்லையும் புரிஞ்சுக்கணும். எத்தனை, எத்துணை, எட்டுணைன்னு ஒரு சொல் இருக்கு. எட்டுணை. அப்ப எத்தனைன்னா தெரிஞ்சு போச்சு, how many. எத்துணை, how many, எத்தனை how many. எத்துணைக்கு அர்த்தம் புரியும், இந்த அளவு, எந்த அளவு அப்படின்னு. எட்டுணைனா என்ன? எட்டுணைனா அதை பிரிக்கும் போது எள் கூட்டல் அளவுன்னு பிரிக்கணும். எள் அளவு, சிறிய அளவு, எள் இருக்கிறதே அந்த அளவுங்கிறது தான். துணை என்றால் அளவுன்னு பொருள் வருதா? துணை என்றால் அளவு, எவ்வளவு, எத்துணை. அதே போல எட்டுணை என்று சொன்னால் எள் அளவு. ஒரு எட்டுணை காரியம், எள் துணை சிறிய காரியத்தை செய்ய முடியல உன்னால. ஒரு எட்டுணை அளவாவது உனக்கு என் மீது அன்பு இருக்கிறதா? ஒரு எள் அளவாவது அன்பு இருக்காடா? ஒரு எட்டுணையாவது உனக்கு நாட்டுப்பற்று இருக்கா? ஒரு எள்ளளவாவது நாட்டுப்பற்று இருக்கிறதா என்றால் எட்டுணை. இல்ல, அருமையான தமிழ் ஞாபகம் வச்சிருங்க. எத்தனை, எத்துணை, எட்டுணை. இதை போற சொற்களை எல்லாம் பொருள் புரிந்து கொண்டால் நமக்கு தமிழ் இனிக்கும்.